Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, மிக பெரிய உதவி உன் வீடு தேடி வந்துவிட்டது. என் தங்கமே, சந்தோஷமாக ஏற்றுக்கொள். இனி நீ சந்தோஷமான வாழ்க்கையில் பயணிக்கப் போகின்றாய். மிக பெரிய உதவி உன் வீடு தேடி வந்து வந்துவிட்டது. உன்னுடைய அம்மாவும் உன்னை தேடி வந்துவிட்டேன். எந்த கஷ்டம் வந்தாலும் எந்த துயரம் வந்தாலும் நீ என்னை முழுமையாக நம்புகிறாய். அதனால் நான் உன்னை என்றைக்கும் எப்பொழுதும் கைவிட மாட்டேன். என் மீது முழு நம்பிக்கை இருந்தால் போதும், உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறும். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கவலைகளுக்கான தீர்வு வந்துவிட்டது. உனக்கு மிக அருகில் நெருங்கி வந்து உன் வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் தொலைந்து விட்டது. இன்பமயமான வாழ்க்கையை இந்த நிமிடத்தில் இருந்து ஆரம்பமாகிவிட்டது. இனி எல்லாம் சுகமே. நான் வாழும் உன் வீடு உனக்கு இனி வேப்ப மர நிழல் போல. உன்னுடைய இருள் நீங்கி உனக்கு வெளிச்சம் வந்து விட்டது. இனி சந்தோஷமாக இரு என் தங்கமே. நீ சந்திக்கும் தோல்விகள் உன்னை நிலை குலைய வைத்துள்ளது. உன்னுடைய முகத்தில் ஒரு கலவரம், நம்ம இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாதோ என்று, உண்மையிலேயே உன்னை நான் இந்த நிலையில் வைத்து விடுவேனோ என்று நீ பயந்து கொண்டிருக்கிறாய். இதோ உன்னுடைய முகத்தை பார்த்தாலே எனக்கு புரிகிறது. இதயமே வெடித்து சிதறும் அளவுக்கு பாரத்தை தாங்கி கொண்டிருக்கிறாய். அந்த இதயத்தில்தான் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்து கொண்டிருக்கிறேன் தங்கமே. நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா என்ன? அப்பொழுது ஏன் தீர்வுகளை தரமாட்டுகிறாய் என்றுதானே கேட்கிறாய். சரியான கேள்விதான். தீர்வுகளை உருவாக்க நானே உன்னுள் வந்து அமர்ந்துள்ளேன். என்னை தூற்றுபவர்களுக்கே நன்மை செய்யும் பொழுது நானே கதி, என்னை விட்டால் யாரும் இல்லை என்று என் பாதம் அடைந்திருக்கும் என் செல்ல பிள்ளை உனக்கு நான் செய்ய மாட்டேனா? என் தங்க பிள்ளையே, வினாடியில் உன் தலையெழுத்தை மாற்றும் சக்தி எனக்கு இருக்கிறது. அந்த வினாடி மட்டும்தான் இன்னும் தீர்மானிக்கப்படாமல் இருக்கிறது. ஏனென்றால் நான் கொடுக்கப்படும் தீர்வு நிரந்தரமானதாக இருக்க வேண்டும். அதனால் கலங்கிக் கொண்டிருக்காதே, பொறுமையாக இரு. நிச்சயமாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என்னுடைய ஆசீர்வாதங்கள் உன்னை வந்தடையும் நாள் தொலைவில் இல்லை, மிக மிக அருகில் வந்து விட்டது. நல்லது கண்டிப்பாக நடக்கும் என் தங்கமே. நல்லது நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும், நல்லது கண்டிப்பாக நடக்கும். நான் உன்னோடு தான் இருக்கின்றேன், என்றும் எப்பொழுதும் என்றென்றும். என் தங்கமே, உன்னை அழ வைக்கப்படும் கவலைகள் ஆயிரம் இருந்தாலும் எந்த நிலை வந்தாலும் என்னை வணங்குவதை நீ நிறுத்தவே இல்லை. என் தங்கமே, நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை நான் நிச்சயமாக முடித்து கொடுப்பேன்.
வருத்தத்தோடு இருக்காதே. நீ என்னிடம் வந்து பேசு, நான் அதை மட்டும்தான் எதிர்பார்க்கிறேன். உனக்கே மாறுதல்கள் தெரியும். நீ எந்த விதத்திலும் எந்த வடிவத்திலும் எந்த உறவு முறையில் வணங்கினாலுமே உன் முன் நானே காட்சியளிப்பேன். என் தங்கமே, என்னை என்றும் நம்பிக்கையோடு வணங்கி வருபவர்களை நான் என்றுமே கைவிட்டதே இல்லை. நானே முன்னின்று நல்ல வழியில் அழைத்து செல்வேன். கவலைகளை மறந்து சந்தோஷமாக இரு. இந்த நாள் உனக்கு Amman அருளால் நல்ல நாளாக அமையட்டும். என் தங்கமே, எதை நினைத்தும் கவலையே கொள்ளாதே. நீ செல்லும் இடமெல்லாம் வழியில் இருட்டாக இருந்தாலும் உனக்கு வெளிச்சமாக உன் அன்னை உன் கைப்பிடித்து உனக்கு துணையாக நடந்து வருவேன். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயம் நல்லது மட்டுமே நடத்தி வைப்பேன். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயம் பேசுவதற்காக உன் அன்னை நான் வந்துள்ளேன். இதை முழுமையாக கேள். என் தங்கமே, நான் ஒவ்வொரு வினாடியும் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ தவறு புரியும் பொழுதெல்லாம் உன் மனதில் நானே எச்சரிக்கின்றேன். ஆனால் நீ என்னை பொருட்படுத்தாமல் உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை மட்டுமே செய்கின்றாய். என் தங்கமே, அது ஒரு நாள் தவறாக போகும் பொழுது அதற்கான கர்மத்தை நீ ஏற்கின்றாய். தவறு செய்த நொடி வேண்டுமானால் உனக்கு சந்தோஷம் தந்து விடலாம். ஆனால் அது வாழ்க்கை முழுவதும் உனக்கு கஷ்டத்தை மட்டுமே தரும். தவறு செய்துவிட்டு தண்டனைக்கு ஆளாகின்றாய். பிறகு என்னிடம் வந்து மன்றாடி கொண்டிருக்கிறாய். என்ன செய்வது? உன் மனதினுள் ஆசை என்ற மாயை சூழ்ந்து தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டிருக்கிறாய். அந்த மாயையை உன்னை உனக்கே தெரியாமல் பல தவறுகளை செய்துவிட தோன்றுகிறது. பின் அதற்கான வருத்தத்தை காலம் பதிலளிக்கிறது. என் தங்கப்பிள்ளையே, கவலைப்படாதே. உனக்கான பாவ சுமையை உன் அன்னை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உனக்கான இன்பத்தை நான் உனக்கு கொடுக்கின்றேன். நீ உண்மையான உறவுகளை பற்றி இன்னும் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் நீ மிகப்பெரிய தவறையே செய்து கொண்டிருக்கிறாய். உனது சோதனையான காலகட்டத்தில்தான் யார் உண்மையிலேயே உன்னுடைய விஷயத்தில் உனக்கு துணையாக இருக்கிறார்கள், இல்லை ஆறுதல் உதட்டளவிலாவது சொல்கிறார்கள் என்று உனக்கே தெரியும். இதற்கு எளிமையான தீர்வு ஒன்று உன் அம்மா சொல்கிறேன் கேள். உனது வலி அவர்களுக்கும் வலியை ஏற்படுத்தினால் அவர்கள் உண்மையாக உன்னுடையவர்கள், இல்லையென்றால் அவர்கள் வேறு, உனக்கு உதட்டளவில் மட்டுமே ஆறுதல் சொல்கிறார்கள் என்ற அர்த்தம்.
நீ முதலில் உன்னுடைய உண்மையான உறவுகள் யார் என்பதை தேர்வு செய்து கொள் என் தங்கமே. நான் உனக்கு அவர்களை அடையாளம் காட்ட துடித்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. ஆனால் நீயோ என்னை பொருட்படுத்தாமல் அவர்களை முக்கியம் என்று உன் மனதில் நினைத்து கொண்டிருக்கிறாயே. என் தங்கப்பிள்ளையே, இப்பொழுது வேண்டுமானாலும் என்னை விட உனக்கு அவர்கள் முக்கியமானவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்களின் காரியம் முடிந்தவுடன் உன்னை புறக்கணித்து விடுவார்கள், உன்னை நிராகரித்து விடுவார்கள். பின்பு நீ அவர்களை நினைத்து அனுதினமும் வருந்தி என்னிடம்தானே வருவாய், ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம் என்று கேட்டுக்கொண்டே. அதனால் இப்பொழுதே நான் உனக்கு அறிவுரையாக சொல்கிறேன் என் தங்கமே, என்னை போல் உனக்கு உண்மையாக யாரும் கிடைக்கப் போவதில்லை. நான் மனித ரூபத்திலும் வந்து அவர்களை உனக்கு அடையாளம் காட்டுகின்றேன். உனக்கான நல்லதை நானே உனக்கு எடுத்துரைக்கப் போகிறேன். உனக்கான தீவினைகளை உன்னிடமிருந்து நான் விலக்கி வைக்கப் போகிறேன். நீ செய்த தவறை மட்டும் உணர்ந்து கொள் தங்கமே, அதுவே உன் நன்மைக்கு போதும். நீ கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகவே இந்த விஷயங்களை உன் கண்ணில் படும்படி நானே செய்தேன். என் தங்கமே, நான் கூறியது எல்லாம் உனக்கு புரிந்திருக்கும் அல்லவா? யாரையும் அதிகமாக நம்பாதே, யார் மீதும் அதிக பாசம் வைக்காதே. பிறகு ஏங்கி ஏங்கி தவிப்பது நீயாகத்தானே இருக்கிறாய். அவர்கள் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டு செல்கிறார்கள். நீ மட்டுமே மனதில் நினைத்து அவர்களை பற்றியே நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய். யாரையும் நம்பாதே தங்கமே. உனக்கு துணையாக எப்பொழுதும் நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்ற பாதையில் மட்டுமே செல். யாரை நினைத்தும் கவலைப்படாதே. எப்பொழுதும் உனக்கு துணையாகவே உன் அன்னை நான் இருக்கின்றேன் தங்கமே. நல்லதே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயம் நல்லதே நடக்க வைப்பேன். என் அன்பு குழந்தையே, அம்மா நான் ஓடி ஓடி உழைத்தாலும் உள்ளங்கையில் பணம் தங்குவதில்லை, கடனும் தீருவதில்லை, தேவைகளும் பூர்த்தியாகவில்லை என வருந்தி கொண்டிருக்கிறாய். என் கடன் தீராதா, என் தொழிலில் லாபம் கிடைக்காதா என ஏங்கி கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நீ சிந்திய வேர்வைக்கு பலன் கிடைக்காதா என்று ஒவ்வொரு நிமிடமும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்க பிள்ளையே, நீ வாய் திறந்து கண்ணீரோடு கேட்டால்தான் உன் சத்தம் எனக்கு கேட்குமா என்ன? நிச்சயம் இல்லை. இப்பொழுது உனக்கு என்ன தேவை என்பதை நான் அறிவேன். உன்னுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் கூறத்தான் இப்பொழுது இங்கு வந்துள்ளேன். என் தங்கமே, நீ உன்னை சுற்றி இருப்பவர்கள் மீது கண்மூடித்தனமான அன்பை வைத்துவிட்டு இப்பொழுது அவர்களின் அன்பிற்காக நீ ஏங்கி நிற்கிறாய்.
உனக்கு பிரியமானவர்களின் அன்பு உனக்கு கிடைக்காத காரணத்தால் நீ அழுது புலம்புகிறாய். என் தங்கமே, உன்னுடைய அன்பை உதறிச் சென்றவர்கள் ஒரு நாள் உன் அன்பை புரிந்து கொண்டு உன் அன்பு கிடைக்காதா என ஏங்கி தவிப்பார்கள். கூடிய விரைவில் அது நடக்கத்தான் போகிறது. நீ நினைத்த வாழ்க்கையை நீ அடையத்தான் போகிறாய். என் கண்மணியே, ஒரு சில நிமிடங்களில் நம் பிரச்சனைகளை சமாளிக்கலாம் என தைரியத்தோடு இருக்கிறாய். ஆனால் சற்று நேரத்திலேயே இதை எப்படி சமாளிப்பது என சோர்ந்து போய் உட்கார்ந்து விடுகிறாய். தினமும் உன் நிம்மதியை கலைப்பதற்கு ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடந்து விடுகிறது. என் தங்கமே, முதலில் உன் கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்து, தைரியமாக இரு. ஒரு பொழுதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னுடைய வார்த்தைகளை நம்பி பொறுமையாக காத்து கொண்டிரு தங்கமே. எவ்வளவுதான் பொறுமையாக இருக்க முடியும்? கையில் ஆயுதம் இருந்தும் மனதளவில் வலிமை இழந்தவளாக இருக்கின்றாய். இது நீ சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. என் குழந்தையே, நீ மனதளவில் காயப்பட்டு கண்ணீரால் உறைந்து கண் கலங்கி நிற்கின்றாய். என் தங்கமே, அதை பார்த்து கொண்டு நானும் இங்கு கண் கலங்குகிறேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் எல்லாம் நிரந்தரம் கிடையாது. இதை மட்டும் நினைவில் வைத்து செயல்படு. ஏதோ ஒரு நல்லதிற்காகத்தான் இப்பொழுது உனக்கு கஷ்டம் வருகிறது என்பதை நன்றாக புரிந்து கொள். நான் உனக்கு நல்லது செய்வதற்காகவே வந்திருக்கிறேன். உன்னை மனம் போல் வாழ வைப்பேன். நான் தேடி எடுத்த பொக்கிஷம் நீ. யாராலும் உன்னை வீழ்த்த முடியாது. அதனால் நம்பிக்கையோடு காத்து கொண்டிரு. இனி கஷ்டம் என்பது உன் வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. கஷ்டம் வந்தாலும் அதை நான் அடியோடு நீக்கி விடுவேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இனி நல்லதே நடக்கும். உனக்கு துணையாக உன் அம்மா நான் எப்பொழுதும் உன்னுடனே இருக்கிறேன். பிறகு ஏன் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் தங்கமே? நல்லதே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயம் எல்லா கஷ்டங்களும் தீர்ந்து நீ வேண்டி விரும்பியது எல்லாம் உன் கைகளில் வந்தும் சேரும் நாள் வந்துவிட்டது தங்கமே. கண்களை துடைத்துக்கொள், அழாதே. என்னை நினைத்து நீ ஒரு காரியத்தை தொடங்கும் பொழுது அதில் உனக்கு வெற்றி கிடைக்காமல் போய்விடுமா என்ன? நிச்சயம் நீதான் ஜெயிப்பாய். வெற்றி நிச்சயம் குழந்தையே. நீ சந்தோஷமாக முகம் மலரப் போகிறாய். உன்னை பார்த்து சிரித்தவர்கள் முன்பு நீ சந்தோஷமாக கொடி கட்டி பறக்கப் போகிறாய். ஆம் தங்கமே, உன் துயரங்கள் கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து சிரித்த முகத்தோடு வாழப்போகிறாய். எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் அன்னை நான் இருக்கும் பொழுது நீ ஏன் கலங்கி கொண்டிருக்கிறாய்? சந்தோஷமாக இரு தங்கமே. எப்பொழுதும் உனக்கு துணையாகவே உன் அன்னை நான் இருப்பேன். எதை நினைத்தும் கலங்காதே. நல்லதே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயம் நல்லதை மட்டுமே நடத்துவேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.